தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கிருஷ்ணர் பீமனையும் அர்ஜுனனையும் அழைத்துக் கொண்டு ஜராசந்தன் இருக்கக்கூடிய நகரத்தை நோக்கி போகின்றார்கள். இந்த மகத தேசத்துல கிரிவரஜம் அப்படின்ற நகரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி செய்து வருகின்றான் ஜராசந்தன். அப்போ அந்த நகரத்துக்குள்ள போகும்பொழுது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் அந்த நகரத்தோட பெருமைகளை பற்றியெல்லாம் சொல்றார். அந்த நகரத்துல ஏராளமான பசுக்கள், ஏராளமான பாலை தரக்கூடிய பசுக்கள், அதுக்கப்புறம் நிறைய நீர்நிலைகள், அப்படியே அந்த பூக்களெல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய மரங்கள், இதெல்லாம் ஏராளமா இருக்கு. அங்க பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு உற்சவம் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப செல்வத்தோடு இருக்கின்றார்கள். அந்த நாடும் சரி ஊரும் சரி நல்ல செழிப்பாகவே இருக்கின்றது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்தது அங்க பாத்தீங்கன்னா சைத்தியக மலை அப்படின்ற ஒரு மலை உள்ளிட்ட மொத்தம் 5 மலைகள் அங்க இருக்கின்றதாம். அது வந்து ஒரு பாதுகாப்பு அரண் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அங்க நகரத்துல பாத்தீங்கன்னா மக்கள்லாம் சந்தோஷமா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பக்ஷண கடைகள், பூக்கடைகள் இதெல்லாம் அங்க இருக்கிறத இவங்களுக்கு காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, பூமாலைகளை அணிந்து கொள்கின்றனர். அதுக்கப்புறம் உடம்புல வந்து சாந்து, அகில் இதையெல்லாம் வந்து பூசிக்கொள்கின்றனர். இப்போ இவங்க 3 பேரும் நடந்து போறதை பார்க்கும்போது அப்படி ஒரு திடகாத்திரமான பலசாலிகளாக 3 பேரை பார்த்த உடனே அந்த ஜனங்கள்லாம் ஆச்சரியமா பார்க்கறாங்களாம், யார் இவங்க, யார் இவங்க அப்படின்னு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த நகரத்து வாசல்ல 3 மிகப்பெரிய பேரிகைகள், இந்த ஜெயபேரிகை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. அது எப்படி செய்யப்பட்ட பேரிகை அப்படின்னா, ஒரு அசுரன், அந்த அசுரனை பிரகத்ரதன், அதாவது ஜராசந்தனுடைய தந்தையார், அவர் வந்து அந்த அசுரனை கொன்று அவனோட தோலால அந்த 3 பேரிகைகளையும் செய்து வைத்திருக்கின்றாராம். அந்த பேரிகைகளை அடிக்கும் இடத்திலெல்லாம் தேவர்கள் பூமாரி பொழிவார்கள் அப்படின்னு கூறுகின்றது மகாபாரதம். என்ன பண்றாங்க, இந்த 3 பேரிகைகளையும் அடிக்கிறதுக்கு பதிலாக அடிச்சு உடைச்சிடுறாங்க கிருஷ்ணரும் பீம அர்ஜுனரும். அதுக்கப்புறம் அந்த சைத்தியக மலை இருக்கு இல்லையா, அது வந்து ஆக்சுவலா ஒரு குன்று, பெரிய மலை கிடையாது. அந்த மலையை கைகளினாலேயே உடைத்தெறிகின்றனர். அதாவது ஜராசந்தன் தலையை உடைக்கிறது அப்படின்ன மாதிரி நினைச்சிட்டு உடைச்சு போடுறாங்க போல இருக்கு. இதுல வந்து ஆயுதம் ஏந்த மாட்டோம், கைகளினாலேயே ஜராசந்தனை கொல்வோம் அப்படின்ற விரதத்தோட இவங்க போறாங்க.
இவங்க இந்த பேரிகையை உடைச்சிட்டாங்க, மலையை உடைச்சிட்டாங்க இல்லையா? இன்னொரு பக்கம் ஜராசந்தன் யானை மேல இருக்கான். அப்போ வந்து அபசகுனங்கள் தோன்றுகின்றன. அப்போ அங்க இருக்கவங்கெல்லாம் ராஜா கிட்ட சொல்றாங்க, அரசரே ஏதோ அபசகுனங்கள் தோன்றுகின்றன அப்படின்ன உடனே ஜராசந்தனும் என்ன பண்றாரு, உடனே வந்து ஒரு விரதம் மேற்கொள்கிறார். இப்போ இந்த 3 பேரும் ஜராசந்தன் இருக்கிற வீட்டை நோக்கி போகின்றனர். சரி, அரண்மனை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். உங்க வீட்டில், அதுவும் ராஜாவுடைய கிரகம்னா கேட்கணுமா, ஏராளமான கூட்டம் இருக்கின்றது. இவங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம, ஆனா அதை பாருங்க, தலைவாசல் வழியா நேர நுழையாம பின்பக்கமாக நுழைகின்றனர். அப்படியே நுழைஞ்சு அங்க இருக்க ஜனங்களெல்லாம் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு வேகமா நடந்து போறாங்க. அங்க போயிட்டு அந்த அரசனை ஓ அப்படின்ற ஒற்றை வார்த்தையால் அழைக்கின்றனர். இதை கேட்ட உடனே ஜராசந்தன் வருகிறார். இவங்க 3 பேரையும் பார்த்த உடனே இவர்களுக்கு வணக்கம் செய்து பூஜை செய்கிறேன் அப்படின்றாரு. இப்போ பீமனும் அர்ஜுனனும் ஒன்றும் பேசாம இருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல இல்ல, இவங்க 2 பேரும் ஒரு விரதம் இருக்கின்றனர், அதனால இப்ப பேச மாட்டாங்க, அர்த்தராத்திரியில தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜராசந்தன் என்ன பண்றாரு, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு தங்குவதற்கு இடமெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்து விட்டு போயிடுறாருங்க. போயிட்டு அர்த்தராத்திரி வர்றாரு. இவங்க வந்த உடனே முதல்ல பீமன், அர்ஜுனன், கிருஷ்ணர் 3 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்ப அந்த பீமார்ஜுனர்கள் என்ன பண்றாங்க, ஜராசந்தனை பார்த்து சேமம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு வாழ்த்து தெரிவிக்கின்றனர். இப்போ ஜராசந்தன் கேட்கிறான், நீங்க வந்து ஸ்தானக பிராமணர்கள் மாதிரி இருக்கீங்க, ஆனா காலையில நான் அந்த கொடுத்த மரியாதையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது எதுக்காக? அடுத்தது, நீங்க பிராமணர்கள் அப்படின்னு சொன்னாலும் பிராமணர்களுக்கு சொல்வன்மை உண்டு, சத்திரியர்களுக்கு அந்த கையிலே சக்தி உண்டு, உங்க கையில நான் ஏறின தழும்புகள் தெரிகின்றன, ஆனா நீங்க பிராமணர்கள் அப்படின்னு சொல்றீங்க, நீங்க யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க? அரசனிடத்துல உண்மையை மட்டும்தான் சொல்லணும், அதனால என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க, நீங்க யாருன்றதை சொல்லுங்க அப்படின்னா ஜராசந்தன். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், அதாவது எங்களை வந்து நீ ஸ்தானக பிராமணர்கள் அப்படின்னு வச்சுக்கோ, இந்த ஸ்தானக விரதம் அப்படின்றது வந்து பிராமணர்களுக்கு இருக்கு, சத்திரியர்களுக்கு இருக்கு, வைசியர்களுக்கு இருக்கு, எல்லாருக்கும் பொதுவான அம்சங்களும் இருக்கின்றது, ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிறப்பான அம்சங்களும் இருக்கின்றது. நீ சொன்ன இல்லையா, ஆமா, சத்திரியர்களின் பலம் வந்து அவர்களுடைய கையில் இருக்கின்றது, அந்த பலத்தை நீ பார்க்கணுமா அப்படின்றார்.
சொல்லிட்டு, நீ கேட்டல்ல இந்த மாதிரி வந்து எதற்காக பின்வாசல் வழியா வந்தோம் அப்படின்னு. சத்ருவோட வீட்டுக்கு பின்வாசல் வழியா தான் வரணும், நண்பர்களுடைய வீட்டுக்கு மட்டும்தான் முன்வாசல் வழியாக வர வேண்டும். அதனால தான் நாங்க பின்பக்கமா வந்தோம் அப்படின்றார். அப்போ ஜராசந்தன் கேட்கிறான், என்னது நீங்கெல்லாம் வந்து எனக்கு சத்ருவா? நான் உங்களுக்கு எப்போ என்ன பண்ண, எதுவும் துரோகம் பண்ணதா எனக்கு ஒன்றும் நினைவே இல்லை. அடுத்தது நீங்க வந்து என்னை வந்து சேமம் உண்டாகட்டும் மங்களம் உண்டாகட்டும் அப்படின்லாம் வாழ்த்தி இருக்கின்றீர்கள். அப்புறம் வந்து சத்ருன்னு வேற சொல்றீங்க, குழப்புறீங்களே, சத்ருன்னே சொல்லுங்க, அதுதான் சரியாக இருக்கும். நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ பிதற்றுவதை போல இருக்கின்றது அப்படின்றான் ஜராசந்தன். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, அந்த தன் குலத்தை தாங்கக்கூடிய ஒருவன் அவன் வந்து தன்னுடைய குலத்தின் முன்னோர்களுக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்காக இறங்கி இருக்கின்றான். அவனுக்கு உதவுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம் அப்படின்றாரு. நீ ஒரு ராஜா, ஆனா சாதுவான ராஜாக்களை எல்லாம் கொல்றது சரியா? ரொம்ப ரொம்ப தப்பு இல்லையா? அவர்களை உன்னிடமிருந்து காப்பதற்காகவே நாங்கள் வந்திருக்கின்றோம். அதுவும் எப்படி காக்க போறோம்னா, உன்னை கொல்வதன் மூலம் அந்த ராஜாக்களை எல்லாம் நாங்க வந்து காக்க போகின்றோம். இதுல கிருஷ்ணர் சொல்றார், ராஜாக்களை கொல்வது அப்படின்னும் போது இந்த மனிதர்களை பலி கொடுப்பது அப்படின்றது வழக்கமே கிடையாது. ஆனா அப்படி இருக்கச்ச நீ வந்து ராஜாக்களை தோற்கடித்து கொண்டு வந்து அவர்களை ருத்ரனுக்கு பலி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்க, இது நியாயமா? அதனால தான் வந்து உன்னிடமிருந்து அவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். இது நாங்க செய்தே ஆக வேண்டும். ஏன்னா நாங்கள் தர்மத்தை காப்பாற்றுவதை லட்சியமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த தர்மத்துக்காக, அந்த ராஜாக்களை காப்பாற்றுவதற்காக உன்னை கொல்ல வேண்டும். அதாவது அந்த வேதம், அதுக்கப்புறமா தவம், அதுக்கப்புறமா புகழ், இது மூணு சொர்க்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சத்திரியனுக்கு யுத்தத்தில் மரணம் அடைகின்றான் பார், அது வந்து நிச்சய சொர்க்கத்தை கொடுக்கும். உனக்கு நாங்க அந்த சொர்க்கத்துக்கு வழிகாட்ட போகின்றோம். உன்னுடைய பராக்கிரமம் அதுக்கு சமமான இல்லது அதை விட அதிகமான பராக்கிரமம் இருக்கன பார்க்காத வரைக்கும் தான் நீ பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். உன்னுடைய மந்திரிகள் எல்லார் முன்னிலையிலும் உன்னுடன் யுத்தம் செய்து உன்னை கொல்வதற்கு வந்திருக்கின்றோம். என்கிட்ட பெரிய சேனை இருக்குது, அதனால வந்து என்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்லாம் நீ வந்து கனவு காணாதே. அதற்கப்புறமா தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் கிருஷ்ணர், தான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் பாண்டுவின் புத்திரர்கள், பீமனும் அர்ஜுனனும். இப்ப நீ இவங்களோட சண்டை போட்டு மரணம் அடைய போகின்றாய், சொர்க்கத்துக்கு போக போகின்றாய் அப்படின்ன உடனே ஜராசந்தன் சொல்றான், நான் என்ன கம்சனா? அதுக்கப்புறம் கிருஷ்ணரால் கொல்லப்பட்ட அந்த எல்லார் பேரையும் சொல்றான். சொல்லிட்டு அந்த கம்சனை கொன்றதற்காக உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு இத்தனை நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். யார் அது? பீமன், அர்ஜுனன். இவங்களெல்லாம் என் முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, அசக்தர்கள், சக்தியே இல்லாதவர்கள். அப்படியே இவங்களெல்லாம் அது சிங்கம், இவங்களை நசுக்கிற மாதிரி நான் நசுக்கி போட்டுடுவேன். தனியா வந்தாலும் சரி, இல்லை எல்லாரும் சேர்ந்து வந்தாலும் சரி, உங்க அத்தனை பேரையும் என்னால தோக்கடிக்க முடியும் அப்படின்றான். ஜராசந்தன் இன்னொரு கவுண்டர் கொடுக்குறான். இந்த பாருங்க, நான் வந்து யுத்தத்தில் அவர்களை தோற்கடித்து இழுத்து வந்திருக்கின்றேன். அப்போ ஏன் இஷ்டப்படி நான் செய்வேன்? இப்ப நீங்க சொல்றீங்க அப்படின்றதுக்காக பயந்து போயிட முடியுமா? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறான் ஜராசந்தன். சொல்லிட்டு ஜராசந்தன் என்ன பண்றான், அவனுடைய மகன் சகதேவன் அவனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்துவிட்டு இவர்களோட சண்டை போடுவதற்கு தயாராகின்றான். இதுல ஜராசந்தன் இன்னொரு வார்த்தையும் சொல்றான், என்கிட்ட பயந்துட்டு தனியா வேற ஒரு இடத்துக்கு உங்க கூட்டத்தோட போனவங்க தானே நீங்க அப்படின்னு கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான். இப்போ ஒரு கேள்வி வரலாம். இதைத்தான் வந்து ஜனமேஜயர் வந்து வைசம்பாயனர் இடத்துல கேட்கிறாரு, ஜராசந்தனுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன பகை? கம்சனை முன்னிட்டா எதனால எப்படி இந்த பகை வளர்ந்தது அப்படின்னு கேட்கிறார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.